அனைவருக்கும் வணக்கம். மதுரை தோப்பூரில் அமைய உள்ள Aiims மருத்துவமனையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபருக்குள் கட்டி முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய குடும்ப நலத்துறை இணை அமைச்சர் பாரதி பிரவீன் பவார் லோக்சபாவில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர், மதுரையில் Aiims மருத்துவமனை அமைப்பதற்கு முதலீட்டுக்கு முந்தைய நடவடிக்கைகள், சுற்றுச்சுவர் கட்டுவது போன்றவை முடிக்கப்பட்டுள்ளன. திட்ட மேலாண்மைக்கான ஆலோசகர் நியமிக்கப்பட்டு மாஸ்டர் பிளான் இறுதி செய்யப்பட்டுள்ளது. முக்கிய சிவில் பணிக்கு தொழில்நுட்பம், நிதி மதிப்பீடு குத்தகைகள் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜப்பான் நாட்டில் ஜெய்கா நிறுவனத்துக்கும் மத்திய அரசுக்கும் இடையே இந்த மருத்துவமனை கட்டுவதற்கு கடன் ஒப்பந்தம் ஏற்பட்டது. ஜெய்கா நிறுவனம் எண்பத்தி இரண்டு சதவீத கடனும் மீதி தொகையை மத்திய அரசும் வழங்குகிறது. Aiims மருத்துவமனையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபருக்குள் கட்டி முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என விளக்கம் அளித்துள்ளார். மத்தியில் Congress dmk கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது Aiims மருத்துவமனையை தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் எந்த அக்கறையும் செலுத்தவில்லை. மாறாக தனியார் மருத்துவக் கல்லூரிகளை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றார்கள். அதன் பின்னணி என்ன என்பது நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். அவர்களே இன்று Aiims மருத்துவமனையை கட்ட ஏன் இவ்வளவு தாமதம் என கேள்வி எழுப்புகிறார்கள். அது ஒருபுறம் இருக்கட்டும், மத்திய Modi அரசுக்கு ஒரே ஒரு எச்சரிக்கையுடன் கூடிய வேண்டுகோள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இந்த மருத்துவமனையை கட்டி முடித்து விடாதீர்கள். ஏனென்றால் இங்கிருக்கும் ஆட்சியாளர்கள் அதற்கும் கலைஞர் Aiims மருத்துவமனை என பெயர் சூட்டி விடுவார்கள். நன்றி.